மேகங்கள் மிதக்கும் மலைகள், குளிர்ந்த காற்றும் அமைதியும் நிறைந்த ஒரு இடம். அதுதான் ஏற்காடு. இந்த வீடியோவில் ஏற்காட்டின் முக்கிய சுற்றுலா தலங்களை பார்க்கலாம். வாங்க, இந்த அழகான பயணத்தை தொடங்கலாம்.
ஏற்காடு ஏரி. ஏற்காட்டின் அடையாளமாக விளங்குவது இந்த ஏரி. படகு சவாரி, நடைப்பயணம், மாலை நேர அமைதி, மனதை முழுவதும் நிரப்பும் இடம். தாவரவியல் பூங்கா. பல்வேறு வகையான செடிகள், மலர்கள், மரங்கள் நிறைந்த பசுமை சூழல். இயற்கையை நெருக்கமாக உணர முடியும் இடம். லேடி சீட். உயரத்திலிருந்து தெரியும் சேலம் நகரக் காட்சி. சூரிய அஸ்தமன நேரத்தில் இந்த இடத்தின் அழகு இரட்டிப்பாகும். சேர்வராயன் கோவில். ஏற்காட்டின் உச்சியில் அமைந்துள்ள புனித தலம். பழங்குடியினரின் நம்பிக்கையும் ஆன்மீக அமைதியும் கலந்த இடம். காப்பி தோட்டங்கள். ஏற்காடு காப்பி தோட்டங்களுக்கு பிரபலமான இடம். பச்சை பசுமை சூழ்ந்த தோட்டங்கள் குளிர்ந்த காற்றுடன் மனதுக்கு அமைதி தரும். கிள்ளியூர் அருவி. மழைக்காலத்தில் உயிர் பெறும் அருவி. உயரத்திலிருந்து கீழே விழும் நீர் இயற்கையின் சக்தியை உணர வைக்கிறது. பைசன்ஸ் வியூ. மேகங்கள் சூழ்ந்த ஆழமான பள்ளத்தாக்கு. இயற்கையின் பிரமாண்டத்தை ஒரே பார்வையில் காண முடியும் இடம். ஜென்ஸ் சீட் மற்றும் சில்ட்ரன் சீட். லேடி சீட்டிற்கு அருகில் அமைந்துள்ள இந்த காட்சி புள்ளிகள் குடும்பத்தோடு செல்ல சிறந்த இடங்கள். ஷாப்பிங் மற்றும் உணவு. ஏற்காடு காப்பித்தூள், மிளகு, மசாலா பொருட்கள், கைத்தறி பொருட்கள் வாங்கலாம். சூடான காபி, வீட்டு சமைப்பு போல இருக்கும் உணவுகள் இங்கே தனிச்சுவை. அமைதி, பசுமை, இயற்கை அழகு, இந்த மூன்றும் ஒரே இடத்தில் சேர்ந்தால் அது ஏற்காட்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மீண்டும் ஒரு பயணத்தில் சந்திப்போம்.